தனஞ்சயன் அப்படின்ற ஒரு தோழர் மோடியை பத்தி சொல்லுங்க, அவர் சிஎம்மா இருக்கும் போதோ பிஎம்மா இருக்கும் போதும் என்ன பெரிய வேறுபாடு, என்ன செய்யறாரு, ஏதாவது வித்தியாசம் இருக்கா, இல்ல ஒரே மாதிரி இருக்காரான்னு ஒரு கேள்வியை கேட்டு வச்சிருக்காரு. எனக்கு சிரிப்பு தாங்க வந்துச்சு. ஏன் தெரியுங்களா? அவர் என்ன பெருசா அறுத்து தள்ள போறாருன்னு எனக்கு புரியல. ஏன்னா பாஜகவினுடைய பிம்பமாக கட்டமைக்கப்படுவதற்கு முன்பு குஜராத்ல அவர் பண்ண வேலையை வேற எவனும் பண்ணல, அவ்வளோ உல்டா பண்ணாரு. வழக்கம் போல மோடிக்கு ஊழல், அப்புறம் உள்நாட்டு முதலாளிகளை உயர்த்தி பிடிப்பது, சாமானிய மக்களை தூக்கி தெருவுல போடுவது, கலவரங்களை தூண்டுவதற்காக பொய்களை பரப்பி கலவரத்தை தூண்டி இன அழிப்பை செய்வது, தன் பிம்பத்தை ஊடகங்களின் மூலமாக கட்டமைப்பது, இது சாலிடா ரெண்டு ஏரியாவிலையும் செய்யறாரு. எங்க பிரைம் மினிஸ்டராவும் இதைத்தான் செஞ்சுட்டு இருக்காரு, சிஎம்ஆவும் இதைத்தான் செஞ்சுட்டு இருக்காரு. இதுல சிஎம்ஆ செஞ்சது வேற லெவல் சம்பவங்கள்லாம் உண்டு. என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி ரெண்டு இனப்படுகொலை, குஜராத் படுகொலை, அது முடிஞ்ச பிறகு மோடிக்கு உலக நாடுகள் முழுவதும் கடுமையான கண்டனங்கள் தெரிவிக்கிறாங்க. அப்பதான் அமெரிக்கா மோடி உள்ளேயே நுழையக்கூடாதுன்னு அவருக்கு தடை விதிக்குது. பிரைம் மினிஸ்டர் ஆன பிறகுதான் தடையவே நீக்குது அமெரிக்கா. நீ ஒரு இனப்படுகொலை செஞ்சிருக்க, உள்ள வந்துடாத அப்படின்னு அவருக்கு தடை போட்டதுதான் அமெரிக்கா. இன்னைக்கு அமெரிக்கா வந்து என்னுடைய நண்பன் அப்படின்னு உருட்டிக்கிட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த காலகட்டத்துல ஊரே இவரை ஒதுக்கி வைக்கும் போது, பத்திரிகைகள் ஒதுக்கி வைக்கும் போது, அரசியல் கட்சிகள் எல்லாம் இவருக்கு எதிராக நிற்கும் போது, உலக நாடுகள் நிற்கும் போது ஒரு வேலையை அவர் பார்த்தார். என்ன பார்த்தாரு? இவருடைய நண்பர் இருக்கார்ல அதானி, அவர் குஜராத்காரர் தானே, அவர் ஒரு முக்கியமான வேலையை இவருக்காக செஞ்சார். வைப்ரண்ட் குஜராத் அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி நடத்தினார், ஒரு முதலீட்டாளர்கள் மாநாட்டை நடத்தினார். இந்த வைப்ரண்ட் குஜராத் மூலமாக பல ஆயிரம் முதலீடை நாங்கள் ஈர்த்து விட்டோம், குஜராத்து கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு ஒரு போலியான பிம்பத்தை கட்டமைச்சு, இவர் நான் வந்து பதினஞ்சாயிரம் கோடி போட போறேன், அவர் இதை போட போறார், அதை போட போறார், எல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய தொகை வந்ததாக ஒரு பிம்பத்தை கட்டி, இவர் தான் ஒரு மாடல், குஜராத் மாடல் என்கிற ஒரு மாடலே கட்டமைச்சவர், குஜராத்தினுடைய பொருளாதாரத்தை உயர்த்தி பிடிச்சவரு, அப்படியாக இப்படியாக்கணும் உருட்டி விட்டுருக்கானுங்க. புரியுதுங்களா? பண்ணது படுகொலை. படுகொலையில இருந்து தப்பிக்கிறதுக்கு அதானி செஞ்சது ஒரு முக்கியமான வேலை. வைப்ரண்ட் குஜராத் அப்படின்ற போர்வையில ஒரு முதலீட்டாளர் மாநாட்டு நடத்தி மோடி பிம்பத்தை ஒரு வளர்ச்சியின் நாயனாக கட்டமைக்கிறார். இந்த காலகட்டத்துலதான் பர்ஷோத்தம் சோலங்கி ஊழல் அப்படின்னு ஒரு மிக முக்கியமான ஊழல்ல சிக்கிறார். அதுக்கு பிறகு நீங்க பாத்தீங்கன்னா மீன்பிடி ஊழல், மீன்பிடி ஒப்பந்தம் கொடுக்கறதுல ஊழல், அதுல ஒரு ஐநூறு கோடியை சுருட்டியிருக்காரு. இதுல எல்லாம் ரொம்ப கம்மியா சுட்டியிருக்காருங்க. பெரிய ஊழல் எது தெரியுங்களா? கிருஷ்ணா கோதாவரி படுகையில எரிவாயு எடுக்க போறேன்னு ஒரு ஊழல் பண்ணாரு. இருபத்தஞ்சாயிரம் கோடி அந்த ஊழல். இன்ன வரைக்கும் ஒரு சதுர அடியில கூட வாயு எடுக்கப்படல.
கிருஷ்ணா கோதாவரி கரையில வாய் எரிவாயு இருக்கு, தோண்டினோம்னா அது பாட்டு மலம் மலன்னு வரும். இந்த நாடே எரிபொருளுக்கு அப்படியே கையேந்தவே தேவையில்லை, அப்படியாக்க இப்படியாக்குன்னு உருட்டி விட்டு இருபத்தஞ்சாயிரம் கோடி அபேஸ் பண்ண ஒரு ஆள் தான் மோடி. குஜராத் மெட்ரோ ஊழல், இவர் முதலமைச்சராக இருக்கும்போது மிக முக்கியமான ஊழல் குஜராத் மெட்ரோ ஊழல். அதுக்கப்புறம் அதானிக்கு நிலம் கொடுத்தது, ஒரு ரூபாய்க்கு பல ஆயிரம் சதுர கிலோமீட்டரை அவங்களுக்கு கொடுத்தாங்க, ஒத்த ரூபா ஒரு ஏக்கரு. அப்படி இவ்வளவு கேடு கெடுத்த செஞ்சு சிக்கி சீரழிஞ்சு ஊழல் மன்னனா இருந்தவர் தான் அங்க மோடி. அங்க இது மாதிரியான அதானி மாதிரியான பணக்காரர்களுக்கு சொம்படிச்சவர் தான் மோடி. பொய்யையும் புரட்டையும் பண்ணி இஸ்லாமியர்களை கொன்றொழிச்சவர் தான் மோடி. அங்க இருந்துகிட்டு தன்னை பெரிய பிம்பமாக ஊடகங்களின் மூலமாக கட்டமைத்து தான் ரெண்டாயிரத்தி பதினாலு இந்திய நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்கிறார். அது ஒரு சுவாரஸ்யமான விஷயம். ஒரு ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஒரு முதலீட்டாளர்கள் மாநாட்டை நடத்துறாரு. அந்த முதலீட்டாளர்கள் மாநாட்டுல தான் குஜராத்ல எல்லாரும் ஒன்று கூடி இவ்வளவு நல்லா செய்யற ஒருத்தர் ஏன் இந்தியாவினுடைய பிரைம் மினிஸ்டரா ஆகக்கூடாது என்று ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. அதை முன் வச்சவர் அதானி, அதுக்கு சப்பக்கட்டு கட்டினவர் அம்பானி, அவங்களோட நின்று கும்மி அடிச்சது இங்க இருக்கிற பெருமுதலாளிகள் எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணிட்டாங்க, இவர் பிரைம் மினிஸ்டர் ஆக்குனா பெரிய அளவுல முதலாளிகளுக்கு சலுகை செய்வாரு, சோ இவரை பிரைம் மினிஸ்டர் ஆக்கிடுவோம் அப்படின்னு முடிவு பண்ணி இவரை பிரைம் மினிஸ்டர் ஆக்குறதுக்கான முன்மொழிவு வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் டெல்லியில ஒரு கூட்டம் நடக்குது. அங்க இந்த முன்முடிவு திரும்ப பேசப்படுகிறது, ஆதரவு தெரிவிக்கப்படுது, அள்ளி கோடிக்கணக்கில் பணத்தை கொடுக்குறாங்க பிரைம் மினிஸ்டர் ஆகிற. அதுக்கப்புறம் ஐம்பதாயிரம் கோடிக்கு மேல செலவழிச்சு அமெரிக்காவில் இருக்கிற மூன்று ஐடி நிறுவனங்களை வச்சு அதன் மூலமாக மோடி பிம்பம் கட்டமைக்கப்படுகிறது. மோடி பயங்கரமான வல்லமை மிக்கவர், பலசாலி, அவர் வந்தாருன்னா மீனவர்களுக்கெல்லாம் ஆளுக்கு ஒரு துப்பாக்கியை கொடுத்து டுப்பு டுப்பு டுப்புன்னு சுட வச்சு விடுவாரு, அவர் வந்தாருன்னா எதிரியெல்லாம் மறண்டுருவான், நட்டுங்கிருவான். இப்படியான ஒரு போலி பிம்பத்தை கட்டமைச்சு இவரை பிரைம் மினிஸ்டர் ஆக்குனாங்க. ஆக்குன பிறகு என்ன, அதே அதானி, அதே அம்பானி, அதே கொள்ள, அதே ஊழல். என்ன ஊழல் கொஞ்சம் பெரிய சைஸ்ல இருக்கு, பிஎம் கேர் ஊழல், அப்புறம் வந்து இன்னொன்னு இவங்க செஞ்ச தேர்தல் பத்திர ஊழல், நான்கு வழி சாலை ஊழல், அதே மாதிரி டெண்டர் ஊழல், இப்படி எக்கச்சக்கமான ரஃபேல் ஊழல், இப்படி அள்ளி போட்டுக்கிட்டே இருக்கலாம். இவருடைய பீரியட்ல நடந்ததுல மிக முக்கியமான ஊழல் வியாபம் ஊழல், பங்கஜ் முண்டையினுடைய மிட்டாய் ஊழல், இப்படி அள்ளி போடலாம். அம்புட்டு ஊழலும் பண்ணிட்டு நான் மிஸ்டர் கிளீன் அப்படின்னு ஒரு உருட்டு உருட்டுவாரு. இவருடைய காலகட்டத்துல தான் எல்லா திருட்டு பயல்களையும் மோடி என்கிற வாஷிங் மிஷின்ல போட்டு ஒரு அரை அரைச்சார்னா அப்படி கிளீனா அப்படி வெளியே வருவாங்க. அப்படி பலரையும் தன் கட்சியில சேர்த்தது, பல சொத்துக்களை சேர்த்தது மோடி குரூப்பு. இப்போ உங்களுக்கு புரியுதா? இந்தியாவுல வேலை வாய்ப்பா இல்லை, கல்வி வளர்ச்சியா இல்லை, பொருளாதார வளர்ச்சியா இல்லை, மக்கள் வந்து சமூக நல்லிணக்கத்தோடு கூடி வாழுகிறார்களா இல்லை, மக்கள் வந்து அடிப்படை கட்டமைப்பை வளப்படுத்தி அப்படி கெத்த நாடு வளர்ந்துருக்கா இல்ல, எதிர்த்தரப்பு வா இருக்கிற மாநிலங்கள்ல வளர்ச்சிக்கான பணத்தை ஒதுக்குறோமா? இல்ல. முதலமைச்சர் ரொம்ப கையாமுயான்னு கத்துனார்ல. ஆனா எதிர்கட்சிகளுக்கு இப்ப பணம் ஒதுக்குறதே இல்ல. குறிப்பா தமிழ்நாடு, கேரளாலாம் பார்த்தா ஒரு மஞ்சட்டியை பாக்குற மாதிரி இருக்கும் போல இருக்கு. அதனால அள்ளி விட்டுறாரு. ஸோ மாற்றம் பெருசா இல்ல. மோடி எப்போதும் மோடி, அவருடைய ஆசீர்வாதமும் அன்பும் எப்போதும் பணக்காரர்கள் மீது இருக்கும். பணக்காரர் வீட்டுக்கு ஓடி போய் நிப்பாரு, கல்யாண வீட்டுல போய் நின்று கஞ்சி குடிப்பாரு. பொட்டு இழந்து பூ இழந்து, இவங்க பாஷையில சொல்றேன், தன் வாழ்க்கை இழந்து சிந்தூரை இழந்து தெருவுல நிக்கிற பெண்களை போய் பார்க்க கூட மாட்டாரு. இப்படித்தான் மோடி வரலாறு. ஜாதிவாரி கணக்கெடுப்பு உண்மையா இல்ல அது ஒரு பொய் வேலையா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு ஜோனா டோப் அப்படின்னு ஒரு சகோதரர். ஜாதிவாரி கணக்கெடுப்பை நம்ம ரொம்ப நாளா கேட்டுட்டு இருக்கோங்க. உட்கார்ந்து கடந்த ரெண்டு மூணு வருஷமா நம்ம கேட்டுட்டு இருக்கோம். அப்படி கேட்கும் போதெல்லாம் நமக்கு என்ன பதில் சொன்னார் மோடி? ஐயோ, சாதிவாரி கணக்கெல்லாம் எடுக்கக்கூடாதுங்க, அது மக்களை சாதிவாரியா பிரிச்சிரும், மக்களை பிரிச்சு துண்டு துண்டாடி நாட்டினுடைய ஒற்றுமையை சீர்குலைக்கும், அதனால சாதிவாரி கணக்கெடுப்பு தப்பு அப்படின்னு சொன்னவர் தான் இவர். நீங்க என்னடா திடீர்னு எலி ஓடுது அப்படின்னு பார்த்தா பீகார் எலெக்ஷனு. பீகார்ல லாலு பிரசாத் யாதவா இருந்தாலும் நிதிஷ்குமாரா இருந்தாலும் ரெண்டு பேருமே சமூக நீதிக்கான போராட்டத்தை பெரிய அளவுல முன்னெடுத்தவங்க. இன்னைக்கு வேணா அப்படி குப்பையா போகலாம், ஆனா அன்னைக்கு மிக வலிமையாக சமூக நீதி போராட்டத்தை முன்னெடுத்த தலைவர்கள். அதுல இன்னைக்கு நிதிஷ்குமார்லாம் பரிதாபமா இருக்கிறாரு, அன்னைக்கு பெரிய அளவுல பண்ணவர். அப்போ இடஒதுக்கீடு, அஹ் தங்களுக்கான உரிமை, இடஒதுக்கீட்டு உரிமை அப்படின்னா பீகாரை அடிச்சு ஆடுற ஒரு இடம். இப்ப அதுல இந்த ஆண்டினுடைய இறுதியில தேர்தல் வரப்போகுது. இந்த தேர்தல்ல ஜெயிக்கணும் அப்படின்னா கட்டாயமா இங்க சாதிவாரியான கணக்கெடுப்பை எடுக்கணும். ஏற்கனவே பீகார் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்திருந்தது. ஆனா நீதிமன்றம் அதை தடை செஞ்சு வச்சிருச்சு. நீங்களா எடுக்கக்கூடாது, இங்க ஒன்றிய அரசு தான் எடுக்கணும், நீங்களா எடுத்த வெளிப்படைத்தன்மை இருக்காது அப்படின்னு சொல்லி விட்டுருச்சு. அதனால அவங்க எடுத்த அந்த கணக்கெடுப்பை அப்படியே வச்சுட்டாங்க. இப்போ ஒன்றிய அரசு நான் எடுக்க போறேன் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆனா எடுக்க போறேன்னா எப்ப எடுக்க போறேன்? மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்துட்டு எடுப்பேன். சரி, மக்கள் தொகை கணக்கெடுப்பு எப்ப எடுப்ப? அது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எடுத்திருக்கணும், எடுக்கல. சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எடுத்திருக்கணும், கொரோனா வந்துருச்சு, அதனால எடுக்க முடியல. சோ ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல எடுத்தாலும் எடுப்போம். நம்ம புரியுதுங்களா? சாதிவாரி கணக்கெடுப்பு சுவாகா. அதுதான் இதுக்குள்ள இருக்கிற உண்மையான அரசியல். ஏன்னா போன எலெக்ஷன்ல திடீர்னு அறிவிச்சாங்க, பெண்களுக்கு தே- தேர்தல்ல முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீடு நாங்க கொடுக்க போறோம், முப்பத்தி மூணு சதவீதம் பெண்களை நிறுத்தி ஜெயிக்க வைக்க போறோம் அப்படின்னு உருட்டுனானுங்க. எப்படா செய்வீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பதுக்கு மேல நாங்க செய்வோம். இது தெரியாது, ரெண்டாயிரத்தி முப்பதுக்கு மேல செய்யறதுக்கு எதுக்கு ஏன் இப்ப உருட்டுறீங்க அப்படின்னு நம்ம கேட்டோம். அப்போ இந்த அயோக்கியத்தனத்தை தான் சாதிவாரி கணக்கெடுப்பையும் காட்டுறாங்க. சாதிவாரி கணக்கெடுப்பு காட்டினா செஞ்சா ஒரு பிரச்சனை இவங்களுக்கு இருக்கு. பார்ப்பனர்களுக்கு வெறும் மூன்று சதவீதம் இருப்பவர்களுக்கு பத்து சதவீத இடஒதுக்கீடு கொடுத்திருக்காங்க. எழுபது எண்பது சதவீதம் இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட குறைஞ்சபட்சம் அறுபது சதவீதத்துக்கு மேல இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு இருபத்தி ஏழு சதவீதம் தான் கொடுக்கப்பட்டிருக்கு இடஒதுக்கீடு. மூணு சதவீதத்திற்கு பத்து சதவீதம், இங்க அறுபது எழுபது சதவீதம் இருக்கிறவங்களுக்கு இருபத்தி ஏழு சதவீதம். அப்ப இது நாளைக்கு கேள்விக்குள்ளாக்கப்படும். அப்ப இதை வச்சு பிரிச்சு கொடுக்கும்போது இன்னும் பல்ல காட்ட வேண்டி வரும் அப்படின்ற அச்சத்துலதான் மோடி ஐயையோ இந்த வேலையே வேணாம்ப்பா அப்படின்னு ஓடி ஒளிஞ்சாரு. ஆனா விடாம எதிர்கட்சிகள் அடிச்சா அடி. ஒரு பக்கம் நாடாளுமன்றத்துல ராகுல் காந்தி வச்சு சம்பவம் பண்ணாரு, எதிர்கட்சி எம்பிக்கள்லாம் வச்சு அடிச்சு ஓட விட்டாங்க. தமிழ்நாட்டுக்குள்ள சாதிவாரி கணக்கெடுப்பு வேண்டும் அப்படின்னு ஒரு பெரிய நெருக்கடியை நாமளும் கொடுத்தோம். அங்க அடுத்து இந்த ஆண்டு வந்து இறுதியில பீகார்ல தேர்தல் வரப்போறதுனால தேர்தலுக்காக சும்மா ஓட்டி விடுவோம் அப்படின்னு மோடியால் ஓட்டி விடப்பட்டதுதான் இந்த சாதிவாரியான கணக்கெடுப்பு. ஏன்னா தேதி குறிப்பிடாம, ஒரு டெட் எண்டு குறிப்பிடாம, இந்த தேதிக்குள்ள முடிக்க போறேன் அப்படின்னு எதுவுமே முடிக்க சொல்லாம நாங்க வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பை எடுத்துட்டு நாங்க செய்வோம் அப்படின்னு சொல்ற ஒரு அயோக்கியத்தனத்துக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் தேர்தல் வரைக்கும் வாய் இனிப்பா இருக்கட்டும் அப்படின்னு கொஞ்சோண்டு சக்கரை அள்ளி மூஞ்சியில போட்டதுதான். கொடநாடு கொலை கொள்ளை வழக்குல இப்போ என்ன நிலைமையில இருக்கு அப்படின்னு ஜாஃபர் சாதிக் அப்படின்ற தோழர் கேட்டிருக்காரு. அது ஏங்க கேக்குறீங்க, அது பாட்டுக்கு போயிட்டே இருக்குங்க, அனுமார் வால் மாதிரி நீட்டமா ஆயிட்டு இருக்கு. நீங்க ஒரு முதலமைச்சருடைய வீட்டுக்குள்ள நுழைஞ்சு அவங்களுடைய பொருள்களை கொள்ளையடிச்சிட்டு அங்க அந்த காவலாளியா இருந்த ஓம் பகதூரை கொன்னுட்டு வெளியே ஓடி போயிட்டாங்க. இது பரபரப்பை ஏற்படுத்துது. உள்ள போய் ஆய்வு செய்யும் போது என்ன தொலைஞ்சிச்சுன்னு கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இல்லை, அவருடைய சகோதரியா இருக்கிற சசிகலா அவர்கள் ஜெயில இருக்கிறாங்க, முதலமைச்சராக ஓபிஎஸ் இருக்கிறாரு. இந்த சூழ்நிலையில இப்படி ஒரு திருடு நடந்திருக்கு, என்ன தொலைஞ்சிச்சுனே தெரியல. இதை விசாரிக்க போன போலீஸ்காரங்க அவங்களுக்கு தேவையான தங்கச் சிலைகளை எல்லாம் திருடி இருக்காங்க. எதை தங்கச் சிலைகளை திருடி இருக்காங்க. கிருஷ்ணனுடைய சிலையெல்லாம் திருடப்பட்டிருக்கு, முழுக்க முழுக்க தங்கத்தால் செய்யப்பட்ட சிலை. அது பின்னாடி இந்த அம்மா ஜெயில இருந்து வந்து போலீஸ்காரங்களை கூப்பிட்டு மிரட்டி இதை வாங்கி திரும்ப உள்ள வச்சிருக்கிறாங்க. அது வேற கதை. சரி, இது என்னையா நடந்துச்சு, என்னையா திருடுனாங்கன்னா நாலு வாட்சை திருடுனேன், ரெண்டு பொம்மையை திருடுறேன்னு பொய் சொல்லி திருடுறாங்க. ஆனால் அன்றைக்கு சசிகலா அவர்களுடைய நிறைய டாக்குமெண்ட்ஸ், சொத்து டாக்குமெண்ட்ஸ் நிறைய திருடப்பட்டு இருக்கிறது அப்படின்னு ஒரு விஷயம் சம்பவமும் சொல்லப்படுது. இதுல சுவாரஸ்யம் என்ன அப்படின்னா, இந்த சம்பவத்துல பத்து பதினோ பன்னெண்டு பேர் குற்றவாளிகளா சேர்க்கப்படுறாங்க. அதுல முதன்மை குற்றவாளியாக சேர்க்கப்பட்டவர் கனகராஜ் அப்படின்றவர். இவர் யாருடானா முன்னாடி ஜெயலலிதாவுக்கு கார் ஓட்டினவங்க, முதலமைச்சருக்கு கார் ஓட்டினவர் தான் இந்த ஜன ஜனகராஜ் அப்படி. ஏப்ரல் இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி பதினேழுல ஒரு ரோடு ஆக்சிடென்ட்ல செத்து போறாரு. ரெண்டாயிரத்தி பதினேழு இருபத்தெட்டாம் தேதி ஏப்ரல் மாசம், ரெண்டாயிரத்தி பதினேழு இருபத்தி ஒன்பதாம் தேதி ஏப்ரல் மாசம் ரெண்டாவது குற்றவாளியாக சயான், இவர் கேரளாக்காரரு, மனைவி குழந்தைகளோடு போகிற போது ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது. மறுநாள் ஆக்சிடென்ட்ல மனைவியும் குழந்தையும் இறந்து போறாங்க. பின்னாடி போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் என்ன சொன்னா, கழுத்துலையும் ரெண்டு பேருக்கும் கடுமையான காயம் இருக்கு, அவங்க வெறும் இதுல ஒரு ஆக்சிடென்ட்ல செத்திருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரி கூட உடற்கூறாய்வு வந்தது. இப்போ நீங்க ஒரு நாள் விட்டு ஒரே நாள் அடுத்தடுத்து அந்த முக்கிய குற்றவாளிகள் படுகொலை செய்யப்படுகிறார்கள். இது கொலை தான், இது ஒன்றும் ஆக்சிடென்ட்லாம் கிடையாது, பச்சையா கொலை, அடுத்தடுத்து கொலை செய்யப்படுறாங்க. இதுக்கு இடையில கிருஷ்ண பகதூர் அப்படின்னு இன்னொரு ஓம் பகதூர் படுகொலை செய்யப்பட்டாரு, ஒரு கூர்க்கா. இன்னொருத்தவர் நேபாளத்துல இருந்து வந்தவர், அவரும் கூர்க்கா தான், அவர் கிருஷ்ண பகதூர். அவரை இன்ன வரைக்கும் காணாம். எங்கடான்னு தேடுனா நேபாளத்திலே போய் தேடிட்டாங்க, நேபாளத்துல இல்ல. அப்ப அவரை கொன்னுட்டாங்களா, இல்ல அவங்க ஒளிச்சு வச்சிருக்கிறாங்களா, முடிச்சு விட்டு எனக்கண்ணான்னு போயிட்டாங்களான்னு இன்ன வரைக்கும் தெரியல. ஏன்னா அவரெல்லாம் உழைக்கிறவர், அவர் செத்தாலும் பொழைச்சாலும் யாரும் தேட போறது கிடையாது. சரி, இங்கதான் பிரச்சனைனா அடுத்து கொஞ்ச நாள்ல பாத்தீங்கன்னா அங்க கம்ப்யூட்டர் ஆபரேட்டரா வேலை பார்த்த ஒரு தம்பி, தினேஷ்னு ஒரு தம்பி, அவர் தற்கொலை பண்ணிக்கிறார். அந்த தற்கொலையும் வந்து கொலைதான் என்று சொல்லப்படுகிறது. இப்படி அடுத்தடுத்து பெரிய பெரிய மரணங்கள் ஒரு பேர அதிர்ச்சியை இந்த வழக்குல உருவாக்குது. ஏன்னா அந்த காலகட்டத்துல எடப்பாடியார் ஆட்சியில இருக்கிறார். அப்புறம் ஆட்சி மாறுது, மொத்தமா தூக்குறாங்க, ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் விசாரிக்கப்படுகிறார்கள். பல புதிய தகவல்கள் வருது. அதுல புதிய தகவல் என்ன அப்படின்னா, எடப்பாடியாருக்கு முக்கியமான பாதுகாவலராக இருந்தவர் பல முறை கனகராஜோட பேசியிருக்கிறாரு. ஏன் பேசினாரு? புர்ரா தூக்குடா அப்படின்னு தூக்கி சிபிசிஐடி அவரை வந்து விசாரிக்குது. முதல்ல அங்க இருக்கிற காவல்துறை விசாரிச்சுட்டு இருந்துச்சு. திமுக ஆட்சி வந்த பிறகு சிபிசிஐடிக்கு இந்த வழக்கு மாற்றப்பட்டிருக்கு. இப்ப அவரை தூக்கி இங்க போட்டு அவரையும் விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க முக்கியமான காவலர். இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்க, இன்னொரு அதிர்ச்சி, வெளிநாட்டுல இருந்து அடையாளம் தெரியாதவர்கள் இன்டர்நெட் கால்ல பேசியிருக்கிறாங்க. அவங்க யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இன்டர்போலுடைய உதவியை நாடி இருக்கிறாங்க. இதுக்கு இடையில கனகராஜுடைய செல்போனு காணாம போச்சுன்னு சொல்லிட்டானுங்க. காணாம போச்சுன்னு நம்பிக்கிட்டு இருந்தா கடைசியில அவங்க சொந்தக்காரங்க பங்காளிங்க வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரையும் பிடிச்சி அடிச்சு தூக்கி உள்ள போட்டு அவங்கள விசாரிச்சுட்டு இருக்காங்க. அவங்க தான் எங்க அண்ணன் படுகொலை தான் செய்யப்பட்டிருக்குன்னு ரொம்ப நாளா சொல்லிட்டு இருந்தவங்க. கடைசியில அவங்களும் அவர் செல்போனை மறைச்சிருந்திருக்காங்க. அப்புறம் அதை பிடிச்சி அதை ரெக்கவர் பண்ணி அதுல இருக்கிற இதெல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதுல புதுசா பல செல்போன்கள் கிடைச்சதுல பல தகவல்கள் இப்போ புதுசு புதுசா கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த சூழ்நிலையில தான் இடையில வாளையார் ரமேஷ்ன்ற ஒருத்தரும் சயானும் டெல்லியில ஒரு பிரஸ் மீட் நடத்துறாங்க. அது யாருக்கிட்ட அப்படின்னு சொன்னா, நீங்க தெகல்காம் ஞாபகம் இருக்குங்களா? தெகல்கா. இந்த தெகல்காம் அப்படின்றது வந்து ஒரு துப்பறிகிற ஒரு இதழ். அது பல அதிர்ச்சியான உண்மைகளை வெளியே கொண்டு வந்திருக்கு. அது கொண்டு வந்த மிக முக்கியமான உண்மைகள் இந்த குஜராத் படுகொலைகள் பற்றிய உண்மைகள்.
அதுல ஆசிரியரா இருந்தவர் சாமுவேல் நினைக்கிறேன். அவர் அவரு ஒரு பிரஸ் மீட்டை நடத்துறாரு. என்னன்னா, இந்த கொலைகளை எங்கள் செய்ய எங்களை செய்ய சொல்லி எங்களுக்கு ஆர்டர் கொடுத்தவர், எங்களை செய்ய சொன்னவரை எடப்பாடி தான் அப்படின்னு இந்த ரெண்டு பேரும் டெல்லியில வச்சு பிரஸ் மீட்ல சொல்லிடுறாங்க. எடப்பாடி தான் எங்களை செய்ய சொன்னாருன்னு. உடனே எடப்பாடி அப்ப முதலமைச்சர் இருக்காரு, விரட்டி புடிச்சு சாமுவேலை ஒரு பக்கம் கைது பண்றாங்க, இவங்க ரெண்டு பேரையும் ஒரு பக்கம் கைது பண்ணி இது பண்றாங்க. மிரட்டல் உருட்டல் எல்லாம் நடக்குது. அதுக்கப்புறம் கடைசியா என்ன நடக்குது அப்படின்னா, நீதிமன்றம் எடப்பாடியாரும் சசிகலா அவர்களும் ரெண்டு பேரும் சாட்சி சொல்லணும் அப்படின்னு அவங்களுக்கு கெடு விதிச்சிருக்கு. இப்போ அவங்களும் வந்து சாட்சி சொன்னாங்கன்னா என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஏற்கனவே அவங்க ஆட்சியில் அது நடந்ததுனால பல முக்கியமான ஆதாரங்கள் அழித்தொழிக்கப்பட்டாலும் ஆஹ் இப்ப இருக்கிற சயின்டிபிக் தொழில்நுட்பத்தினுடைய உதவியோடு இதெல்லாம் மீட்டெடுப்பதற்கான ஒரு வேலையை தமிழ்நாடு அரசு பார்த்துட்டு இருக்கு. அடுத்து இவங்க ரெண்டு பேர் கொடுக்குற வாக்குமூலத்துல இன்னும் சில உண்மைகள் வெளியே வரலாம். அதுக்கு பிறகு நிறைய ஆதாரங்கள் கிடைச்சிருக்குன்னு சொல்றாங்க. நிறைய சாட்சிகள்கிட்ட இருந்து நிறைய ஆதாரங்கள் எடுக்கப்பட்டிருக்கு, ஃபைல்ஸ் எடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. ஸோ இது கிடுக்குப்படியா தான் போயிட்டு இருக்கு. இது எடப்பாடியாருக்கு ஒரு பெரிய கத்தியா தான் அவர் தலைக்கு மேல தொங்குது அப்படின்றதான் உண்மை.